பசுமை நிறைந்த ஒரு காட்டில் புறா கூட்டம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த கூட்டத்திற்கு ஒரு புறா தலைமை வகித்தது. அந்த புறா தலைவனுக்கு புத்தி கூர்மை அதிகம். ஒரு நாள் அந்த புறா கூட்டம் இரை தேட சென்றது. அப்போது ஒரு வயலில் நிறைய தானியங்கள் கொட்டிக் கிடந்தது. அதை பார்த்த ஒரு புறா, அங்கே பாருங்கள், எவ்வளவு தானியங்கள் ஒரே இடத்தில் கொட்டிக் கிடக்கின்றன. நாம் அங்கு சென்றால் வயிறு நிறைய சாப்பிடலாம், வேறு எங்கும் அலையத் தேவையில்லை என்று கூறியது. அதைக் கேட்ட புறா தலைவன், கொஞ்சம் பொறுங்கள், எப்படி இவ்வளவு தானியங்கள் ஒரே இடத்தில் இருக்கும்? நம்மை பிடிப்பதற்கு ஏதும் சூழ்ச்சி இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு செல்வோம் என்று கூறியது. அதற்கு அந்த புறா, தலைவரே, உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் சந்தேகம்தான். பார்த்து கொண்டே இருந்தால் வேறு யாராவது வந்து எல்லா தானியங்களையும் காலி செய்து விடுவார்கள். நீங்கள் வேண்டுமென்றால் பார்த்து கொண்டே இருங்கள், நாங்கள் சென்று சாப்பிடுகிறோம் என்று கூறி மற்ற புறாக்களையும் அழைத்துச் சென்றது. பிறகு அந்த புறா தலைவன் மேலிருந்து சுற்றும் முற்றும் பார்த்துக் கொண்டிருந்தது. அந்த வயலில் வேட்டைக்காரன் ஒருவன் புறாக்களை பிடிப்பதற்காக வலையை விரித்து அதில் தானியங்களை போட்டு வைத்திருந்தான். இதை கவனிக்காத புறாக்கள் தானியங்களை சாப்பிட சென்று வலையில் மாட்டிக்கொண்டன. உடனே மாட்டிக்கொண்ட புறாக்கள் புறா தலைவனை பார்த்து, தலைவரே, உங்கள் பேச்சை கேட்காமல் வந்து வலையில் மாட்டிக்கொண்டோம். தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கத்தின. அதைக் கேட்ட புறா தலைவன், அதற்கு தான் அப்பொழுதே சொன்னேன், நீங்கள் கேட்கவில்லை என்று கூறியது. இனிமேல் கவனமாக நடந்து கொள்கிறோம். எங்களை இந்த வலையில் இருந்து எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று எல்லா புறாக்களும் கூறின. சிறிது நேரம் யோசித்த புறா தலைவன் தானும் அந்த வலையில் சென்று உட்கார்ந்தது. எல்லா புறாக்களும் வலையில் மாட்டிக்கொண்டதை புதர்மறைவில் இருந்து பார்த்துக் கொண்டிருந்த வேட்டைக்காரன் புறாக்களை பிடிப்பதற்காக வலையை எடுக்க வந்தான். உடனே புறா தலைவன் எல்லா புறாக்களையும் பார்த்து, அந்த வேட்டைக்காரன் வருவதற்குள் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வலையை தூக்கிக் கொண்டு மேல பறக்க வேண்டும். தயாராக இருங்கள் என்று கூறியது. பிறகு வேட்டைக்காரன் வருவதை பார்த்த புறாக்கள் வலையை தூக்கிக் கொண்டு மேல பறந்தன. இதை எதிர்பார்க்காத அந்த வேட்டைக்காரன், இந்த புறாக்களால் எவ்வளவு தூரம் செல்ல முடியும், எப்படியும் பிடித்து விடலாம் என்று நினைத்து புறாக்கள் பின்னாடியே ஓடினான். சிறிது தூரம் சென்றவுடன் வேட்டைக்காரனால் ஓட முடியாமல் நின்றுவிட்டான். பிறகு அந்த புறா தலைவன் மற்ற புறாக்களை பார்த்து, எனது எலி நண்பன் ஒருவன் ஆற்றின் கரையில் வசிக்கிறான். எனவே நாம் அனைவரும் அங்கே சென்றால் இந்த வலையை அவனிடம் சொல்லி அறுத்து விடலாம் என்று கூறியது.
சிறிது நேரத்தில் எல்லா புறாக்களும் ஆற்றின் கரையில் வசித்து வரும் எலியின் இடத்திற்கு வலையுடன் வந்தன. பிறகு புறா தலைவன் அந்த எலியை பார்த்து, நண்பா, உன் பற்களால் இந்த வலையை கடித்து எங்களை காப்பாற்று என்று கூறியது. உடனே அந்த எலி அந்த வலையை கடித்து எல்லா புறாக்களையும் விடுவித்தது. பிறகு எல்லா புறாக்களும் அந்த எலிக்கு நன்றி சொல்லிவிட்டு காட்டிற்கு பறந்தன. நீதி: ஒரு செயலை செய்வதற்கு முன் யோசித்து செயல்பட வேண்டும் மற்றும் ஒற்றுமையாயிருந்தால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கலாம்.